ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மார்ச் மந்த் current affairs, அதுவும் கவர்மெண்ட்டில் ரிலீஸ் பண்ண மெட்டீரியலில் பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும்தான் பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக வேணுன்றவங்க பிடிஎஃப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் தமிழ்நாடு பற்றின இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் பார்க்க போகிறோம். புதுமை பெண் திட்டத்தால் உயர்கல்வி சேர்க்கை 34% வந்து அதிகமாயிருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக கல்லூரியில் சேரும் மாணவிகளுடைய எண்ணிக்கை வந்து 34% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ற டேட்டா வந்து கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த புதுமை பெண் திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 5/9/2022 ஸ்டார்ட் பண்ணாங்க. 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து மேற்படிப்பில் சேரக்கூடிய மாணவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்குறது தான் இந்த திட்டம். அடுத்து தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டது பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 9, 2024 கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த மாணவர்களுக்கு மேற்படிப்பு படிக்கிறதுக்காக 1000 ரூபாய் வழங்குறது தான் இந்த திட்டம். அடுத்தது பார்த்திங்கன்னா 17 கிராம பசுமை காடுகள், அதாவது தமிழக அரசு சார்பில் 2022 100 மரகத பூஞ்சோலைகள், அதாவது கிராமப்புற காடுகள் வந்து அமைக்க முடிவு செய்தாங்க. இதில் 29 மாவட்டங்களில் 75 பூஞ்சோலைகள் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்ற ஒரு டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. இந்த பூஞ்சோலைகளில் பார்த்திங்கன்னா நாவல், நெல்லி, புளி, கொய்யா போன்ற நாட்டு மரங்களும் நடப்பட்டிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உள்ளாட்சிகளுக்கு தனி அலுவலர் நியமனம் உள்பட்ட 2 மசோதாக்களுக்கு ஆளுநர் வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த டாபிக் பார்த்திங்கன்னா 9 மாவட்டங்களில் மகளிருக்கான புதிய விடுதிகள் அமைக்கிறது, அது தொடர்பான செய்தி கொடுத்துருக்காங்க. புதிதாக பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், ஈரோடு, தருமபுரி, சிவகங்கை, தேனி, கடலூர், நாகை, ராணிப்பேட்டை, கரூர் ஆகிய மாவட்டங்களில் 72 ரூபாய் கோடி செலவில் 700 படுக்கைகளோட புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 24 நேரமும் பாதுகாவலர், பயோமெட்ரிக் நுழைவு முறை, வைஃபை வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் போன்ற பல வசதிகளோடு இந்த தோழி விடுதிகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 2023-24ஆம் ஆண்டில் பார்த்திங்கன்னா காற்றாலை சூரிய சக்தி நிறுவுத்திறன் பற்றின டேட்டா கொடுத்துருக்காங்க. காற்றாலை நிறுவுத்திறன் வந்து 9015 மெகாவாட்டும் சூரிய சக்தி மின்னிறுவு திறன் 1261 மெகாவாட்டாக அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முதல் பொருளாதார ஆய்வறிக்கை 2024-25 பார்த்திங்கன்னா மாநில திட்டக்குழு மூலமாக நிதித்துறை மற்றும் பல துறைகளோடு இணைந்து இந்த நிதி அறிக்கை ஆய்வறிக்கை வந்து தயார் பண்ணியிருக்காங்க.
முதல் பொருளாதார ஆய்வறிக்கைப்படி தமிழ்நாட்டில் சேவைத்துறை 2020 டு 21 முதல் 2023-24 வரை ஆண்டுக்கு 7.97% உண்மையான வளர்ச்சியை கண்டுள்ளது அப்படின்ற டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. அடுத்த டாபிக் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பட்ஜெட் 2025-26இல் தொல்லியல் மற்றும் அருங்காட்சியகங்கள் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் தொல்லியல் அகழ்வாய்வுகள் 2025-26இல் கீழடி சிவகங்கை மாவட்டம், பட்டணமாருத்தூர் தூத்துக்குடி, கரிவலம் வந்த நல்லூர் தென்காசி, நாகப்பட்டினம், மாணிக்கொல்லை கடலூர் மாவட்டம், அடிச்சனூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம், வெள்ளலூர் கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் தெலுங்கனூர் சேலம் ஆகிய இடங்களில் புதிய அகழ்வாய்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்களான பாலூரில் ஒரிசா அந்த இடத்துலையும், வெங்கி ஆந்திர பிரதேசத்தில், மாஸ்கி கர்நாடகா இந்த இடங்களில் அகழாய்வு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 7 கோடி. அடுத்தது ஆழ்கடல் தொல்லியல் அகழ்வாய்வுகள் முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா காவிரி பூம்பட்டினத்திலிருந்து நாகப்பட்டினம் வரை ஆழ்கடல் அகழ்வாய்வு அதுவும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா புதிய அருங்காட்சியகங்கள் மற்றும் கலாச்சார காட்சியகங்கள். நொய்யல் அருங்காட்சியகம் ஈரோட்டில் ரூபாய் 22 கோடியில் கொடுமணல் அகழ்வாய்வுகள் சிறப்பிக்கிறதுக்காக. நாவாய் அருங்காட்சியகம் ராமநாதபுரத்தில். இது மாதிரி கொஷின் கூட கேட்கலாம், இந்த அருங்காட்சியகம் எந்த டிஸ்ட்ரிக்டில் ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். அடுத்து சிந்து சமவெளி கலாச்சார காட்சியகம் எக்மோர் அருங்காட்சியகம் சென்னையில் சிந்து சமவெளி நாகரிகம் கண்டுபிடித்ததன் 100 ஆண்டுகளை குறிக்கிறதுக்காக இந்த காட்சியகம். மாமல்லபுரம் மற்றும் திருவண்ணாமலையில் தமிழ் கலாச்சார அருங்காட்சியகம் உலகளாவிய சுற்றுலா பயணிகளுக்கு தமிழ் பாரம்பரியத்தை காட்சிப்படுத்துறதுக்காக. மூத்த குடிமக்களுக்கான அன்பு சோலை மையங்கள், மூத்த குடிமக்களுடைய நலனை உறுதிப்படுத்துறதுக்காக தமிழ்நாடு அரசு 25 அன்பு சோலை மையங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது தனுஷ்கோடி, ராமேஸ்வர தீவில் நுனியில் உள்ள தனுஷ்கோடி பூநாரை சரணாலயமாக அறிவிக்கப்பட உள்ளது. இந்த பூநாரை அதிகமாக வர்றதுனால இதை வந்து சரணாலயமாக மாற்ற போகிறாங்க. பூநாரை வந்து பார்த்திங்கன்னா குஜராத் மாநில பறவை. அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் சதுப்பு நில காடுகளுக்கான நீல கார்பன் கண்காணிப்பு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முன்னாள் இந்திய தொல்லியல் துறை தலைமை இயக்குனருடைய சிலை வந்து திறந்திருக்காங்க. எழும்பூர் அருங்காட்சியக வளாகத்தில் ரூபாய் 50 லட்சத்தில் இந்த இந்திய தொல்லியல் துறை தலைமை இயக்குனர் சர் ஜான் ஹூபர்ட் மார்ஷலோடைய சிலையை முதல்வர் அவர்கள் திறந்து வைத்திருக்காங்க. இவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். 1902ஆம் ஆண்டு அவருடைய 26 வயதில் இந்திய தொல்லியல் கழகத்துடைய தலைமை இயக்குனராக பொறுப்பேற்றிருக்காரு. செப்டம்பர் 20, 1924ஆம் ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க சிந்து வெளி பண்பாட்டின் கண்டுபிடிப்பை வந்து உலகுக்கு அறிவித்தவர் இவர் தான்.
அவருடைய சிலையை தான் திறந்து வச்சுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டு பற்றின டீட்டெயில் அதில் கொடுத்துருக்கிறது. இதோடைய ஃபுல் PDF வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.